அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி விடைகளில் இயல் 2ற்கான விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? நிலத்தின் பொதுவான இயற்கை கூறுகள் 5. அவை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அடுத்து வந்து நிலையான அமைப்புகள் வந்து 4, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் மட்டும். சரிங்களா? பாலை வந்து மற்ற நிலங்கள் திரிவதால், குறிஞ்சியும் முல்லையும் வறண்டபின் வந்து திரிவதால், அதாவது உருவாவதால் உருவாகும் நிலைமை வந்து பாலை நிலம். அது வந்து நிலையான நில அமைப்பு கிடையாது. அதற்குரிய அந்த படம், அந்த படத்தினுடைய அமைப்பு ஃபஸ்ட்டு வந்து வயல் கொடுத்துருக்காங்க, மருதம், அடுத்து காடு கொடுத்துருக்காங்க முல்லை, மலை கொடுத்துருக்காங்க குறிஞ்சி, அடுத்து வந்து நெய்தல் வந்து கடற்கரை, அடுத்து வந்து பாலை நிலம். சரிங்களா? அதற்கடுத்தபடியாக அதை வந்து பொருத்தணும். எந்த படத்தோட எந்த படம் பொருந்தும் அப்படின்னு. கடலும் கடல் சார்ந்த இடம் எது, மலையும் மலை சார்ந்த இடம் எது, அடுத்து வந்து காடும் காடு சார்ந்த இடமும், அடுத்து வந்து வறண்ட நிலப்பகுதி, கடற்கரை கரையும் கரை சார்ந்த இதெல்லாம் வந்து அந்த படம் கொடுத்துருக்காங்க. அதனுடைய நம்ம பொருத்தணும். இது ஈஸி தான். அதற்கடுத்தபடியாக ஒவ்வொரு நிலங்களுக்குமான கருப்பொருள்கள் கேட்குறாங்க. கடவுள், குறிஞ்சியினுடைய கடவுள் வந்து முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன். மக்கள் வந்து குறவன், குறத்தியர், இடையர், இடைச்சியர், உழவர், உழத்தியர் அப்படின்னு சொல்லி வரும். அதே மாதிரி தொழில் வந்து வேட்டையாடுதல், தேன் எடுத்தல். இங்கே வந்து கால்நடை மேய்த்தல், பழங்கள் சேகரித்தல். இங்கே வந்து உழவு தொழில். மலர் வந்து வேங்கை மலர், குறிஞ்சி மலர், அடுத்ததாக முல்லை மலர், அப்புறம் தாமரை, குவளை. மரம் வந்து மூங்கில், கொய்யா மற்றும் காஞ்சி தான் மரங்கள். அதற்கடுத்தபடியாக விலங்குகள் வந்து குரங்கு, மான் வரும். அடுத்து கரடி, முயல், எருமை வரும். அடுத்து வந்து பறவை வந்து குறிஞ்சிக்கு மயில், கிளி, முல்லைக்கு கிளி, மருதத்துக்கு நாரை வருது. யாழ் வந்து அந்தந்த நிலத்தினுடைய பெயரை வந்தது குறிஞ்சியால், முல்லையால், மருதையால். அதற்கடுத்தபடியாக சென்னை பற்றியான கேள்விகள். அது வந்து இயற்கையான துறைமுகம், 13 கிலோமீட்டர் நீளமுடையது. எங்கே அமைந்திருக்குன்னா மெரினா கடற்கரை வந்து சென்னையில் இருக்குது. அடுத்ததாக அது வந்து வடக்கே வந்து புனித ஜார்ஜ் கோட்டை முதல் தெற்கே பட்டினப்பாக்கம் வரை அமைந்துள்ளது. அதனுடைய அமைவிடம் வந்து அதுதான். அதற்கு அடுத்தபடியாக நெய்தல் மற்றும் பாலை இந்த நிலங்களுக்குரிய கருப்பொருள்கள் கேட்குறாங்க. கடவுள் யார்? வருணன், கொற்றவை. மக்கள் பரதவர், வெயினர். தொழில் வந்து மீன் பிடித்தல், ஆணிரை கவர்தல். மலர் செங்காந்தல், கள்ளி இலுப்பை. மரம் வந்து புன்னை, பாலை. அடுத்தபடியாக விலங்கு, பறவை, இசைக்கருவி மூணு கேட்குறாங்க. இதுவுமே வந்து நம்ம புத்தகத்தில் இருக்குது. இதை வந்து மாணவர்கள் வந்து மிக எளிதாக எழுதி கொள்வார்கள். பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.